வணக்கம். நாலடியார் பாடல் எண் 263. மனிதர்கள் கடற்கரையில் இருந்தாலும் அதன் நீரானது உவர்ச்சுவையை உடையதாய் பருக ஒரு தகுதியில்லாமல் இருத்தலினாலே அந்த கடல் நீரை விரும்பாமல் உவர்த்தன்மை அல்லாத நன்னீரையுடைய கிணற்றினிடத்தே அல்லது ஊற்றினிடத்தே சென்று அதன் நீரை பருகுவர். அதை போலவே உலோபத்துவம் உடைய, உலோபத்துவம்னு என்ன? கஞ்சத்தனம். கஞ்சத்தனம் உடைய செல்வர்கள் அருகில் இருந்தாலும் சமீபத்தில் இருந்தாலும் அவர்களிடம் பொருளை பெற விரும்பி செல்ல மாட்டார்கள். மாறாக ஈகை குணம் உடையவர்கள் நெடுந்தூரத்தில் இருந்தாலும் அங்கு சென்றாவது அவர்களிடத்தே பொருள் பெறும் விருப்பத்தை செலுத்துவார்கள் என்பது இந்த பாடலின் கருத்து. இப்ப பாடலை பார்ப்போம். மல்கு திரைய என்றால் மல்குனா மிகுந்த, மிகுந்த அலைகளை உடைய, திரைய என்பது அலைகளை உடைய அப்படின்னு வரும். மல்கு திரை என்பது வினைத்தொகை, திரைய என்பது குறிப்பு பெயரச்சம். சரி, மல்கு திரைய கடற்கோட்டு இருப்பினும், சமுத்திரம் கடல்னா கடல், அந்த கடலினது கோடு கோட்டு இருப்பினும் கரையிலே இருப்பினும் அப்படிங்கிறது பொருள். அதனால் அது கோட்டு இருப்பினும்னு வந்திருக்கு. கோட்டு இருப்பினும் வல்லூற்று உவர் இல். வல் ஊற்று அப்படின்னா வலிய ஊற்றையுடைய, அதாவது அதனுடைய சுவர்கள்லாம் தோண்டுவதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கடற்கரையில் இருக்கிறதுனா உங்களுக்கு ஈஸியாக தோண்டிடலாம். ஆனால் இந்த வல் ஊற்றில் கொஞ்சம் கடினமான நிலத்தில் இருக்கும். வலிய ஊற்றை உடைய உப்புச்சுவை இல்லாத உவர் இல் கிணற்றின் கண் என்றால் கிணற்றினிடத்தே, அங்கே கண்கிறது ஏழாம் வேற்றுமை உருபு, கிணற்றினிடத்தே சென்று உண்பர், போய் உண்பார் அப்படின்னு வந்திருக்கு. சென்று உண்பர், அது கிணற்று நீரை பருகுவார்கள். சரி, அதை போலவே, அந்த அதை போலவேங்கிறது இல்லை, அது இசையச்சமாக வருவித்து கொண்டோம். செல்வம் பெரிதுடையாராயினும், செல்வம் மிகுதியாக உடையவர்கள் ஆனாலும் என்னாச்சு, அங்கே அதோடு நின்று வச்சு அதுக்கப்புறம் அதனுடைய பொருள் முடிவை சொல்லக்கூடியது இல்லை, அதை நம்ம வருவிக்கணும். செல்வம் உடையவர்களாய் ஆனாலும் அவங்கக்கிட்ட போய் அவரிடம் யாரும் செல்ல மாட்டார்கள் அப்படிங்கிற சொற்கள் எல்லாம் அங்கே இல்லை. அதுக்கு பதிலாக என்ன இருக்குது? சேன் சென்று நல்குவார் கட்டே நசை. சேன் சென்றும்னா, சேன்னா தொலைவு, தொலைவான இடத்தில் சென்றும், சேன் சென்றும் நல்குவார் கட்டே அப்படின்னா அவர்கள்கிட்ட செல்வம் இல்லை என்றாலும் கொடுக்கலாம் என்று மனம் உடையவர்கள். அவ்வாறு பொருளை கொடுப்பவர்கள் இடத்திலேயே சேன் சென்றும் நல்குவார் கட்டே நசை, விருப்பமானது உண்டாகும். இப்போ இவங்ககிட்ட விருப்பம் உண்டாகாதுங்கிறத இல்லை. செல்வம் பெரிதுடையார் ஆயினும் அவர்களிடம் செல்ல மாட்டார்கள் என்ற சொல் அங்கில்லை. அது நம்ம வருவித்து பொருள் உரைக்க வேண்டும்.